அப்படின்னு அவன் கேட்கிறான் அம்மாவை. அம்மா சொல்றாங்க, நீ சொன்னது தப்பே கிடையாது, நீ சொன்னது தப்பே கிடையாது அப்படின்னு வா அப்படின்னு சொல்லி கையை பிடிச்சி கூட்டுன்னு போயிட்டு, நீ எப்பேற்பட்ட குதிரை வண்டிக்காரன் ஆகணும் தெரியுமா அப்படி கூட்டுன்னு போயிட்டு, பூஜை ரூம்ல சாமி படம் ஒன்று இருக்கு, அங்க ஒரு குதிரை வண்டிக்காரன் இருக்கிறான். அவனை காமிச்சு இப்பேற்பட்ட குதிரை வண்டிக்காரன் ஆகணும் அப்படின்றாங்க. அப்ப பூஜை ரூம்ல இருக்கிற அந்த சாமி படம் எந்த குதிரை வண்டிக்காரன்? மாணவர்கள் மட்டும் சொல்லுங்க. அவங்க சாமி ரூம்ல ஒரு குதிரை வண்டி இருக்கும். அந்த குதிரை வண்டி என்ன குதிரை வண்டி? மாணவர்கள் மட்டும் சொல்லுங்க யாராவது. Very good. நீ எங்க எத்தனாவது படிக்கிறீங்க? எங்க எங்க? பெரிய நத்தம். இங்க இரவு பாடசாலையில் அங்கேயே படிக்கிறியா? அந்த டீச்சர் கையில எதுவும் கொடுக்கலையா அவனுக்கு? ஏதாவது கொடுக்குறது? கரெக்ட். கிருஷ்ணருடைய படம் அந்த பூஜை ரூம்ல. கிருஷ்ணர் படம் குதிரை வண்டி எப்படி இருக்காங்க? குதிரை வண்டி எப்படி இருக்கான் நீ சொல்லுவியா? ஆ வா.
குதிரையை ஓட்டிக்கின்னு அவர் இருப்பாரு. குதிரையை ஓட்டி
எப்படி இருக்கிறார் சொல்லு. குதிரை ஓட்டின்னு இருப்பார்னா எப்படி இருப்பார் சொல்லு.
கிருஷ்ணரா?
யாருக்காக குதிரை ஓட்டுறாரு? குதிரை வண்டி ஓட்டுறாரு. குதிரை வண்டி கிருஷ்ணர் ஓட்டுவாரு. குதிரை வண்டிக்கு மேல ஒருத்தர் உட்கார்ந்துருக்காரு. அவர் யாரு? ராமரா? யாரு?
அவர் சொல்லிட்டார். குதிரை வண்டி மேல மேல நீங்க மேல சொல்றீங்களா உள்ள சொல்றீங்களா?
குதிரை வண்டி உள்ள.
குதிரை வண்டி உள்ள சொல்லிட்டாங்க.
உள்ள யாரு இருக்குது?
அவங்க சொன்னாங்க.
அவங்க சொன்னாங்க.
எல்லாருமே சொன்னாங்க.
நிறைய பேர் சொன்னீங்க. அர்ஜுனர் தான்.
ஒரு படி மேல போய் மேல ஏற உடனே
ஆஞ்சநேயர் ஆஞ்சநேயர் ரதத்துக்கு உச்சியில இருக்காரு. உட்காருங்க.
கரெக்ட், நீ சொல்றது வாழ்த்துக்கள்.
கரெக்ட் தான். ஓகே, நீ போங்க. அதாவது மகாபாரத
கேக்குறாரு பாரு கரெக்டா.
போர்ல
அதெல்லாம் சொல்லணும் சென்டர்ல.
கிருஷ்ணர் வந்து அர்ஜுனனுக்கு சாரதியா இருக்கார். சாரதி ரதம் ஓட்டுறார். சாரதினா ரதத்தை ஓட்டுறது. போர் வீரனை அர்ஜுனன் வந்து போர் வீரன். மகாபாரத போர், மகாபாரதம் தெரியுமா உங்களுக்கு யாருக்காவது தெரியுமா? மகாபாரத இதிகாசம் எதனால வந்தது அது யாருக்காவது தெரியுமா?
அண்ணன் தம்பி சண்டை சொல்லுங்க.
மகாபாரத போர் எதனால வந்தது? பாண்டவர்களும் கௌரவர்களும் தான் போர். எதனால வந்தது?
சொத்து பிரச்சனை.
இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கத்துக்கணும் நீங்க. மண்ணாசையினாலதான் மகாபாரத போர் வந்தது. பெண்ணாசையினாலதான் ராமாயணம் வந்தது. மகாபாரத போர் மண் ஆசை. மண் ஆசை வந்து வெறித்தனம். துரியோதனனுக்கு பயங்கர வெறி, பாண்டவர்களுக்கு எதுவுமே கொடுக்க கூடாதுன்னு ஒரு வெறி.
யாரு எந்த
அதனால மண் ஆசை. சரி, ஓகே, அதெல்லாம் போயாச்சுன்னா உங்களுக்கு வயசு இன்னும் கொஞ்சம் நிறைய கத்துக்கணும். அதனால அந்த நரேன் சொல்றான், அந்த அம்மா சொல்றாங்க, இப்பேற்பட்ட உலகம் போற்றக்கூடிய குதிரை வண்டிக்காரன் ஆகணும்ன்றாங்க. சாரதி கிருஷ்ணர் வந்து உலகம் போற்றக்கூடிய கிருஷ்ணர், உலகமே அவர் தான் வணங்குது. அப்பேற்பட்ட கிருஷ்ணன் ஆகணும் தான் அம்மா போட்டுறாங்க. சின்ன வயசுல, எந்த வயசு?
என்ன
ஒரு 6 வயசு 5 வயசுல அம்மா சொல்ற வார்த்தை. அந்த நரேந்திரனுடைய அம்மா பேரு புவனேஸ்வரி, அப்பா பேரு விஸ்வநாத தத்தர். நான் இன்னொரு தடவை வந்தேன்னா உங்களை கேட்பேன், இன்னொரு தடவை நான் வந்தேன்னா உங்களை கேட்பேன், இதை கொஞ்சம் சொல்லணும். அப்போ அந்த அம்மாவுடைய ஆசை நிறைவேறிச்சா இல்லையா? நிறைவேறிச்சு. இப்போ விவேகானந்தரை உலகம் முழுக்கும் விவேகானந்தரை போற்றுறாங்க. சிக்காகோவில் போய் பிரமாதமான ஒரு சொற்பொழிவு ஆற்றின உடனே ஒண்ணு சொல்லுது, Brothers of America, sisters of the America தான் சொன்னார். அவ்வளவுதான். அது எங்க இருந்து வந்ததுன்னா brothers sisters of the America தான் பேசினார். அந்த இதயத்திலிருந்து வரக்கூடிய வார்த்தை. எந்த ஒரு விஷயமும் உதட்டிலிருந்து மதுரை வந்தனா சரியா இருக்காது. நம்ம இதயபூர்வமான ஆழ் உள்ளத்திலிருந்து அந்த விஷயம் வரணும். நீ எது ஒன்னாலும் இங்கே கஷ்டமாக இருந்ததுன்னா கஷ்டமாக இருக்க மாணவர்கள் எழுந்து வெளியே போயிடுங்க, விளையாடுங்க, அடுத்தவங்களுக்கு தொந்தரவு கொடுக்காதீங்க. புரியுதுங்களா? உங்களுக்கு இது பேசுறது கேட்கறதுல கஷ்டமாக இருந்தால் எழுந்து வெளியே போய் கொஞ்சம் விளையாடுங்க. எப்பயுமே அடுத்தவங்களுக்கு நாம் இடையூறாக இருக்கக்கூடாது. நீ கேட்கறது இருந்தால் உட்காந்துரு, இல்லை கேட்கறதுக்கு இல்லைன்னா வெளியே எழுந்துரு. நான் அந்த இதெல்லாம் கண்டிஷனாக இருப்பேன். அந்த ஒழுக்கம் இல்லைன்னா, பண்பாடு இல்லை, ஒழுக்கம் இல்லைன்னா அந்த சமுதாயமே வீணா போயிடும். நீ ஒழுக்கமா இருந்தீங்கன்னா நீ ஒழுக்கமா நல்ல எந்த லெவலுக்கு போனாலும் நீ உயர்ந்த லெவலுக்கு போக முடியும். உங்ககிட்ட ஒழுக்கம் தவறி போச்சுன்னு சொன்னா உன்னால எதுவுமே அச்சீவ் பண்ண முடியாது. நீ டாப்போ ஸ்டூடெண்ட் ஆகலாம். ஒழுக்கம் இல்லைன்னா, பண்பாடு இல்லைன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. இன்னைக்கு பேப்பர் செய்தி எல்லாம் பாருங்க, அப்பாவை கொலை பண்றான், அம்மாவை கொலை பண்றான், அண்ணன் தம்பியை கொலை பண்றான்னா யாரு அவங்கெல்லாம்? திருடுறான், கொள்ளடிக்கிறான். யாருன்னா ஒழுக்கம் இல்லாத கல்வியை பகிர்றதுனால தான். ஒழுக்கம் வேணும், பண்பாடு வேணும். நீ படிக்கலைனாலும் பரவாயில்ல, டிசிப்ளின் ரொம்ப முக்கியம், கேரக்டர் ரொம்ப முக்கியம். நீ பார்க்கக்கூடிய சகோதர கேர்ள்ஸ் பார்க்கும்போது என்னுடைய சகோதரி, என்னுடைய சகோதரன், அந்த கண்ணோட்டத்தில் தான் பார்க்கணும். இதுதான் வாழ்க்கை. நீ எதுவுமே வேண்டாம், தானா உனக்கு கல்வி வரும். ஒழுக்கம் வந்து வச்சுன்னா உனக்கு தானா கல்வி வரும். கல்விக்காக நீ எதையும் ஹார்ட் ஒர்க் பண்ணணும்னு அவசியம். முதல்ல ஒழுக்கமும் பண்பாடும் ரொம்ப முக்கியம். அந்த பண்பாடு, அந்த கல்வி தான் இங்க கொடுக்குறாங்க. நிறைய ஆசிரியர்கள் உங்களுக்காக உழைக்கிறாங்க. நாங்க ஒண்ணுமே இல்லை. அவங்களுக்கு ஒரு நாளைக்கு எங்கேயாவது மார்க்கெட்டுக்கு போனா கூட ஒரு 1000 ரூபாய் செலவாகுது. இன்னைக்கு சாதாரண ஏதாவது எது வாங்க போனாலும் ஒரு 1000 ரூபாய்க்கு குறைஞ்சி எதுவும் வாங்க முடியாது. நாங்கள் அவங்களுக்கு சன்மானமாக கொடுக்கறது ஒன்றும் இல்லை. நான் ஏறக்குறைய விவேகானந்தா கல்விக் கழகத்தில் 31வது ஆண்டு இந்த விவேகானந்தா கல்விக் கழகத்தினுடைய தாளாளர் பொறுப்புல இருக்கிறேன். எனக்கு எவ்வளோ சம்பளம் இருக்கும் நினைக்க நீங்களே? எனக்கு எவ்வளோ சம்பளம் இருக்கும்? ஒரு 50,000 இருக்குமா? 1 லட்சம் இருக்குமா? எவ்வளோ இருக்கும் சொல்லுங்க? எவ்வளோ சம்பளம் இருக்கும்? எவ்வளோ சம்பளம் இருக்குன்னு சொல்லுங்க. இவர் என்ன கையாட்டினே இருக்காரு என் பக்கத்தில் நினைக்கிறேன். சொல்லுங்க.
ஒன்றும் இல்லை சொல்லு.
ஒண்ணுமே இல்லை. அவர் தான் கையாமிட்டார். ஒண்ணுமே இல்லை, ஒண்ணுமே இல்லை, ஒண்ணுமே இல்லை. என் பிள்ளைங்க 2 பேரும் நல்லா சம்பாதிக்கிறான். என் பிள்ளைங்க நிறைய கொடுக்குறாங்க. கல்வி கழகத்திலேருந்து எங்களுக்கு 5 பைசா கிடையாது. ஹானரரி சர்வீஸ் தான் நாங்கள். அவரும் சரி நானும் சரி ஹானரரி சர்வீஸ்.
5 பைசா கூட எங்களுக்கு இந்த ஃபீஸ்லேருந்து 5 பைசா கூட நாங்கள் எடுக்க மாட்டோம், கொடுக்கறதும் இல்லை, எடுக்கிறதும் இல்லை. இந்த சமுதாய சேவைக்காக நாங்கள் அர்ப்பணித்து நாங்கள் வேலை செய்கிறோம் சொன்னால் அந்த பண்பாடு வேணும், கல்வி வேணும், தரம் வேணும். கும்மிடிப்பூண்டியில் வந்து சிபிஎஸ்சி ஸ்கூல் நடத்தணும்னா எப்படி பண்ணும்? இதுக்கு தான் நடத்தணும். பண்பாடு கொடுக்கணும், இந்த மாணவர்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி. இந்த மேடையில் கேப்டன் ஆனந்த் இருக்கிறார். கேப்டன் ஆனந்தை பற்றி நான் வரும்போது எனக்கு ஒரு ஃபோன் கால் வந்தது. அந்த கேப்டன் ஆனந்த் வந்து ஃபோன் கால், அவர் வந்து அவருக்கு அனுப்பிச்ச இன்விடேஷன் வந்து ஃபார்வர்ட் பண்ணியிருக்காரு. உளுந்தூர்பேட்டை சாரதாசிரமம் ஒன்று இருக்கு. சாரதா ஆசிரமத்தினுடைய குருகுல மாணவர் டாக்டர் ஆனந்த், கேப்டன் ஆனந்த் வந்து அம்பா எனக்கு நான் காரில் கிளம்பி கொஞ்சம் தூரம் வந்துட்டு உடனே ஃபோன் பண்ணுறாங்க. என்ன ஜி இன்னைக்கு ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் போறீங்களே அப்படின்னு கேட்டாங்க. எனக்கு ஷாக் அடிச்சு, என்னடா ஃபங்க்ஷன் போகிற, யாரா சொன்னாங்க, எப்படி தெரியும் அவங்களுக்கு அப்படின்னு ஷாக் அடிச்சு. என்ன அம்பா சொல்லுங்க அம்பான்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு 5-10 நிமிஷம் பேசிட்டே இருந்தாங்க. நியர்லி இந்த டோல் வர வரைக்கும் பேசினாங்க, என் வீட்டிலேருந்து வர வரைக்கும். கேப்டன் ஆனந்த் வந்து நம்ம குருகுல ஸ்டூடெண்ட்டு, அவர் அந்த நிகழ்ச்சிக்கு வரார், நீங்களும் அதை கலந்துக்கிறீங்க, அந்த இன்விடேஷனை நான் பார்த்தேன், உங்கள் பேரை பார்த்தேன், ராமலிங்கஞ்சி கரஸ்பாண்டன்ட் கும்மிடிப்பூண்டியும் பார்த்தேன், அதனால தான் கேட்டேன் அப்படின்னாங்க. அற்புதமாக அப்போ தான் சொன்னாங்க, ஸ்ரீமுஷ்ணத்தில் அவர் சர்வீஸ் பண்ணிட்டு இருக்காரு, நிறைய இன்ஸ்டியூஷன், இப்போ ராமா சடகோபன் சொன்ன மாதிரி இன்ஸ்டியூஷன் பண்ணிட்டு இருக்காரு, அவர் நிறைய பண்ணிக்கிட்டு இருக்காரு, நல்லா பண்ணியிருக்காரு, வரணும்னா அங்கே இருக்கு, இங்கே தான் வந்துட்டு போவார் என்ன சொன்னாங்க. சச்சிதானந்த பிரியாம்பா என் ஃபோனில் சொன்னாங்க. அப்பேற்பட்ட ஒரு குருகுல மாணவர்களை சந்திச்சல எனக்கு ஒரு ரொம்ப மகிழ்ச்சி. ஏறக்குறைய விவேகானந்த அந்த சாரதா ஆசிரமம் வந்து இவரும் வர வர வரன்னு கூட்டினே இருக்காரு. ஒரு நாளைக்கு கூப்பிட்டு போகிறேன். ஆனால் அம்பாவை பார்த்துருக்காரு. ஒரு தடவை நாங்கள் கும்மிடிப்பூண்டியில் இருக்கும்போது அம்பா வரும்போது வந்தார், பார்த்தார். அவர் தானே அப்படின்னாங்க. ஆமான்னு. ஏறக்குறைய 150 கிராமத்துக்கு, இங்கே எவ்வளோ கிராமத்துக்கு இவர் பண்ணுறாரோ, 150ஆங்க,
83.
150 கிராமத்துக்கு அந்த சாரதாசிரமத்தில் சேவை பண்றாங்க. 150 கிராம மக்களுக்கு சாரதாசிரமம் தாய் வீடா இருக்காங்க.
நீங்க எந்த ஊரு?
அந்த அளவுக்கு அவங்க சேவை பண்றாங்க. எல்லா சேவையும், எல்லா வீடு எல்லாத்துக்கும் அவங்க தான்.
உமா டீச்சரா? உமா
அப்பேற்பட்ட சாரதாசிரமத்துல அந்த குருகுலத்துல படிச்ச கேப்டன் ஆனந்த் மிலிட்ரியில சேர்ந்து கேப்டன் ஆகி ஓய்வு பெற்று இப்ப அவங்க ஊர்லயே வந்து அந்த வருமானத்துல செய்திருக்காருன்னா பெரிய சாதனை.
டீச்சர் யாரு?
அவரு அப்பேற்பட்டவரை எப்படி இவரு கண்டுபிடிச்சு அவரை போட்டாருன்னு எனக்கு தெரியல. எனக்கு ஆச்சரியமா இருக்குது. எங்கெங்கெல்லாம் போய் கண்டுபிடிச்சுன்னு வர்ற சடகோபன் எனக்கு புரியல.
நான்லாம் கண்டுபிடிக்கல, அங்க இருக்காரு
ஓஹோ, சிங்காரம் ஐயா கண்டுபிடிச்சு. அப்பேற்பட்டவர் அவர். எவ்வளவு அதுல நிறைய விஷயங்கள். அப்பேற்பட்ட ஒரு மாணவர் நமக்கெல்லாம் பாதுகாப்பு, தேசிய பாதுகாப்பு. நம்ம அவங்கெல்லாம் இல்லைன்னா நாம இல்லை. எத்தனையோ சைனாக்காரன் அடிச்சிருப்பான், பாகிஸ்தான்காரன் அடிச்சிருப்பான், எவன் வேணாலும் அடிச்சு போயிருப்பான். பார்டர்ல இருந்து நம்ம உயிரை காப்பாத்தின்னு இருக்கோம், உயிரை கொடுத்து காப்பாத்துறாங்க. அப்பேற்பட்ட ஆனந்த் உங்ககிட்ட வந்திருக்காங்க. அப்பேற்பட்டவங்களாம் வந்திருக்காங்க. அவங்களாம் எவ்வளோ எவ்வளவு பெரிய இருப்பாங்க. நாம என்ன பண்ணணும்? நீங்க நல்லா படிங்க. உங்களுக்கு ஆசிரியர் இருக்காங்க. ஆசிரியர்கள் நாங்கெல்லாம் ஒண்ணுமே பண்ணல. அவங்களா இன்ட்ரெஸ்ட் வந்து நான் ஆனரரி சர்வீஸ் மாதிரி உங்களுக்கு கல்வி கொடுக்குற ஆசிரியர்கள் ஆனரரி சர்வீஸ் தான் பண்றாங்க. நீங்க.